இதெல்லாம் இன்னைக்கு முடிச்சிடணும்டா. இது ஒரு சின்ன ஷார்ட் தான், சரியா?
ஓகே
இதை எடுத்துட்டோம்னா நம்ம அடுத்த சீனுக்கு போயிடலாம். அப்புறம் இந்த ஒரு பக்கம் இருக்கு, சரியா?
ஓகே.
சரி ஓகேடா.
எழில் தம்பி,
சார்னு கூப்பிடுங்க, அவர் டைரக்டர்.
அவர் எந்த டக்கரா இருந்தாலும் எனக்கு தம்பி தான், நான் அப்படிதான் கூப்பிடுவேன். எழில் தம்பி.
ஆ அக்கா, என்னக்கா ஆளே மாறிட்டீங்க,
நீங்க தான் தம்பி இந்த கெட்டப்புக்கு மாத்திட்டீங்க. எப்படி இருக்கேன்? சூப்பரா இருக்கேன்ல?
கலக்குறீங்க போங்க.
ஏன் தம்பி இப்படியே போய் பாக்கியலட்சுமி அக்கா முன்னாடி நின்னா எப்படி இருக்கும்?
அம்மாவே மிரண்டுருவாங்கக்கா.
தம்பி கொஞ்சம் தள்ளுங்க.
ஆ
ஏ பாக்கியலட்சுமி அக்கா, என்ன நான் எப்பவுமே உன் வீட்டு வேலைக்காரியாவே இருப்பேன்னு நினச்சியா?
அக்கா
நான் படித்தவ தெரியும்ல, எனக்கு எம்புட்டு சொத்து இருக்குன்னு தெரியும்ல. நாளைக்கு இருந்து நான் உன் வீட்டுக்கு வேலைக்கெல்லாம் வரமாட்டேன்.
என்னடா அவங்க?
எப்படி தம்பி இருக்கு?
அக்கா, எங்க அம்மாவை பார்த்து இப்படி பேசுறீங்க, கொஞ்சம் ஓவரா இல்ல?
இல்லை, நான் நல்லா வசதியாகி வேலைக்கெல்லாம் நான் வரலன்னு சொன்னா அக்கா ரொம்ப சந்தோஷம்தான் படும்.
ஓஹோ ஓ,
ஏன் தம்பி இந்த டைலாக்கை வேணா உங்க பாட்டிக்கிட்ட சொன்னா எப்படி இருக்கும்?
பக்காவா இருக்கும்க்கா.
ம்
சரிக்கா, நம்ம ஷூட் ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஆரம்பிச்சிடலாம் தம்பி, நான் ரெடி. ஏன் எழில, எனக்கு என்ன ரோல் தம்பி? நான் ஹீரோயின் தானே?
எழு என்னடா
ம்
ஷாக்கக்கோர ஷாக்கக்கோர.
ம் தம்பி
அக்கா, ஹீரோ ஹீரோயின் தான்க்கா, ஹீரோயின் தான்.
ரொம்ப சாக்காகாதீங்க, எனக்கு ஹீரோயின் அம்மா கேரக்டர் தானே தெரியும்.
ஆ
ஆமாம், ஹீரோயின் எங்க தம்பி?
அக்கா, அவங்க சீன்லாம் எடுத்தாச்சுக்கா, இப்போ உங்க சீன் தான்.
ஓ
என் படத்துல அம்மாவும் பொண்ணும் பார்க்கவே மாட்டீங்க, வேற வேற ஊர்ல இருக்கீங்க.
ஓ அப்படியா?
ம் ஆமாக்கா.
சரி, நான் ரெடி தம்பி.
சரிக்கா, அப்படியே இங்க வந்து நில்லுங்க.
இப்போ இங்கே தானே நிற்கிறேன்.
அக்கா அங்கிருந்து இங்க வந்து ஸ்டைலா நிக்கணும்.
ஆ ஆ
குட் மார்னிங்னு கெத்தா கேமராவை பார்த்து சொல்லணும். சரியா?
இப்படித்தானா?
ஆ ஓகேக்கா.
இப்போ பாருங்க.
ஆ ரெடிடா?
ம்
ரெடி ரெடி.
ஆ ஓகேடா.
Okay okay ரெடி.
டே ரெடி தானே? ஆ ரெடியாக்கா?
ஆ ரெடி தம்பி.
ஓகே. டே rolling, action.
Okay rolling.
ம் Good morning.
Cut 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 cut. அக்கா என்னக்கா வளைஞ்செல்லாம் குட் மார்னிங் சொல்றீங்க? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுக்கா.
ஓ ம் ம் சரிங்க தம்பி.
ஆ திரும்பி போங்க.
இப்போ பாருங்க.
ஆ டே ரெடியா?
Ready.
Ready, roll,
Rolling.
action.
Baakiyalakshmi அக்கா good morning.
Cut cut cut.
ஆ
அக்கா பாக்கியலட்சுமியா? அம்மா எங்கக்கா இங்க வந்தாங்க?
ஆமாம்ல, ஆ நான் டெய்லி அக்காட்ட போய் குட் மார்னிங் சொல்வேனா, அந்த ஞாபகத்தில் சொல்லிட்டேன் தம்பி. ம்
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னொரு வாட்டி பண்ணுங்க போங்க.
ம் இப்போ பாருங்க எப்படி பண்ணுறேன்னு.
ஆ டேய் சிரிக்காதடா.
ஆ சரிடா.
ரெடியா?
ரெடி.
ரெடியாக்கா?
ஆ ready ready.
Okay ready ready, roll, action.
Rolling.
ம் ம் ம்
ஐயோ ஐயோ ஐயோ, டே டே கட் பண்ற கட் பண்ற, cut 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 cut.
குட் morning. ம்
அக்கா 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 என்னக்கா சொர்ணாக்கா மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுக்கா.
தம்பி, நீங்கள் என்னைய மாதிரி நடிக்க சொன்னால் நான் நல்லா நடிப்பேன். நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு வரமாட்டேங்குதே.
இல்லக்கா உங்களுக்கு வந்துரும்க்கா.
குட் மார்னிங்கே வரலையே.
இந்த ஒரு வாட்டி நம்ம ட்ரை பண்ணலாம். வரலேனா இந்த குட் மார்னிங்கை கட் பண்ணிட்டு வேற சீன்லேருந்து போயிடலாம். சரியா?
ஆ சரிங்க தம்பி.
ரெடியா?
தம்பி, இன்னைக்கு ஒரு நாள் தான் வேலை செய்கிற வீட்டில எல்லாம் லீவு போட்டிருக்கேன், முடிஞ்சிரும்ல?
ஆ அதெல்லாம் முடிஞ்சிரும்க்கா, எல்லாம் உங்க கையில தான் இருக்கு.
ம்
இப்போ நீங்க கண்ணை மூடுங்க, மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. இப்படி பண்ணுங்க. அவ்வளோதான், பண்ணுங்க. ஆ ஆல்ரைட், இப்போ எல்லாமே சரியாயிடும். சரியா?
ம் சரிங்க தம்பி.
இங்க பாருங்க, பாட்டியை யோசிச்சுக்கோங்க.
ம் உங்கள் பாட்டியவா?
ஆமாக்கா, பாட்டி குட் மார்னிங் சொன்னா எப்படி இருக்கும்? ஸ்டைலா ரிச்சா அவங்க எப்படி சொல்லுவாங்க? அத மனசுல ஏத்திக்கிட்டு அப்படியே சொல்லுங்க. ஆ
ம்
இரா இரா. அக்கா அக்கா, என்ன?
ஆ ஆ இருங்க தம்பி, உங்க பாட்டி குட் மார்னிங் சொன்னா எப்படி இருக்கணும்னு யோசிச்சு பார்த்தேன் தம்பி.
ம், ஓ யோசிச்சு.
இப்ப பாருங்க தம்பி எப்படி சொல்றேன்னு.
ஓகேக்கா. டே டேக் போயிடலாம்டா.
ஆ ஆ ஆ ரெடி ready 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 தம்பி.
Ready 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 roll
Rolling.
action
ம் ஆ குட் மார்னிங்.
cut. சூப்பர்க்கா, சூப்பரா பண்ணீங்க.
ஆ
சூப்பரா பண்ணீங்கக்கா, ரொம்பவே நல்லா பண்ணீங்க.
ஹே, எனக்கு நடிப்பு வந்துருச்சு.
இப்பதான் சார் எங்களோட பிசினஸ ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ம்,
கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு இருக்கு.
அதான் சார், சூப்பர் மார்க்கெட்ல விக்கிறதுக்கு பதிலா நாங்களே நேரடியா கஸ்டமர்ஸ் கிட்ட போகணும்னு நினைச்சிருக்கோம். அவங்க நேரடியா எங்க கிட்ட ஆர்டர் பண்ணணும், நாங்க அவங்களுக்கு நேரடியா டெலிவரி பண்ணணும்.
ஆமா சார், எல்லா ஊர்லயும் இப்படி கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா அவ்ளோ டெலிவரி பண்ற அளவுக்கு எங்க கிட்ட ஆட்கள் கிடையாது. அதனால தான் உங்களோட நெட்வொர்க்ல எங்களோட ஃபுட் ப்ராடக்ட்ஸை எப்படி லிங்க் பண்றதுன்னு கேட்கலான்னு வந்திருக்கோம் சார்.
லைசன்ஸ் இருக்கா?
லைசன்ஸா? ஆம், அது சார் இப்போதான் நாங்க
ஆ இருக்கு சார், இருக்கு. ம்
குட். உங்களோட ஆஃபீஸ் ஃபேக்டரி எங்க இருக்கு?
வீட்ல சின்னதா இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் சார்.
மசாலாலாம் எங்க அரைக்கிறீங்க?
ஆம், ரைஸ் மில்ல தான், வேற எங்க?
உங்களுக்குன்னு ஃபேக்டரி எல்லாம் இல்லையா?
ஃபேக்டரியா? இல்ல சார்.
சார், அது ஒரு சின்ன செட்டப், இப்பதான் நாங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஓகே, உங்க ப்ராடக்டை நாங்கள் லிங்க் பண்றதுக்கு முன்னாடி உங்க இடத்துக்கு செக் பண்ண வருவோம். நீங்க மாவு தயார் பண்ற மெஷின் உங்ககிட்டயே இருக்கணும். சின்ன செட்டப்பா இருந்தாலும் அது ஓனா இருக்கணும். அதை எப்படி நீங்க மெயின்டைன் பண்றீங்க, பொருள் சுத்தமா சுகாதாரமா தயாராகுதான்னு பார்த்துட்டு தான் நாங்க டிசைட் பண்ணுவோம்.
ம் okay sir, no problem,
ah,
don't worry.
Okay.
ம் என்ன ஆண்டி?
என்ன ஜெனி இது? மிஷின்ல நம்ம கிட்ட இருக்கணும்னு சொல்றாங்க. அவ்ளோ பெரிய ரைஸ் மில் மிஷினுக்கு நாம எங்க போறது?
ஆண்டி, இங்க வெயிட் பண்ணும்போது நான் நல்லா விசாரிச்சுட்டேன். நம்ம மிக்ஸி மாதிரி கொஞ்சம் பெரிய மிஷின், அவ்ளோதான். அது இருந்தாலே போதும் அவங்களுக்கு. நமக்கு அது ஈஸி தான் ஆண்டி. ஒவ்வொரு தடவையும் நம்ம ரைஸ் மில்ல போய் அரைக்க வேண்டாம்ல.
ஆமா ஆமா, சிக்கன் மசாலா அரைச்சிட்டு அதுலயே தனி மிளகாத்தூள அரைக்கிறான். சாம்பார் பண்ணா சிக்கன் வாசனை வருது.
பாருங்க, இத நம்ம கஸ்டமர் கிட்ட போய் சொல்ல முடியுமா?
அதான் மில்லுக்கு நானே போய் பார்த்து பார்த்து பண்றேன். நேரமானாலும் பரவாயில்லன்னு முன்னாடி என்ன அரைக்கிறாங்கன்னு பார்த்து தான் நான் பண்றேன்.
மிஷினை நாமளே வாங்கிட்டா டைம்லாம் நமக்கு மிச்சம் தானே ஆண்டி?
ஜெனி, இப்போ இருக்கிற காசே எட்நூறு ரூபாய் தான். மிஷின் எவ்வளவா?
ஆ, ஆண்டி ஒரு ஐம்பதாயிரம் ஆகும் ஆண்டி.
ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகுமா?
ஆமா ஆண்டி. ஆண்டி ஒன்னும் கவலைப்படாதீங்க, டாடி கிட்ட கேட்டா உடனே கொடுத்துருவாரு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நீ சும்மாரு. நீ இப்போ செஞ்சிட்டு இருக்கிறதே பெரிய உதவி. ஐம்பதாயிரம் ரூபாவா? சரி, யோசிக்கலாம், வா போலாம்.
ஆண்டி.
அக்கா இந்தாங்கக்கா.
ஆ, ஏன் தம்பி இந்த ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் கிடையாதா?
அக்கா இப்போதைக்கு இந்த டீயை குடிச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அப்புறமா நான் ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்றேன்.
ம் சரி. எழில் தம்பி சூப்பராக நடிச்சனா?
பின்றீங்கக்கா, போங்க, சூப்பர் தான்.
ம் தேசிய விருதெல்லாம் கிடைக்கும்ல?
அக்கா அதெல்லாம் பெரிய திரையில நடிச்சாதான்க்கா.
ஏன் இதெல்லாம் பெரிய திரையில போட மாட்டீங்களா?
அக்கா இது மட்டும் ரிலீஸ் ஆகட்டும், அப்புறம் நீங்க பெரிய திரையில சூப்பர் Star தான்.
ம் உன் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் தம்பி. நான் நடிச்சு பெரிய ஆளாகி என் பிள்ளைகளை மேலே கொண்டு வந்துடுவேன்ல.
கண்டிப்பா நடக்கும்க்கா,
ம்
நீங்க கவலையே படாதீங்க. ஹாய்ங்க, வாங்க. என்னங்க சர்ப்ரைஸ் விசிட்லாம்? சரி இருங்க, டீ சாப்பிட்றீங்களா?
ஆஹா, இல்ல வேண்டாம்.
செல்வி அக்கா, ஹீரோயின் யாரு ஹீரோயின் யாருன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல,
ம் ம்
இவங்க தான் ஹீரோயின்.
ஓ, இவங்க தானா?
இவங்க தாங்க செல்வி அக்கா. இந்த படத்துல உங்களோட அம்மா. உங்க அம்மாவே இப்பதான் பாக்குறீங்க பாருங்க.
இந்த பொண்ணு தானா? ஏம்மா அம்மா பேச்சு கேட்காம இப்படியா நீ பேசுவ? அம்மா பாவம் இல்லையா? என் வாழ்க்கை ஏன் முடிவுன்னெலாம் பேசுற, இப்படியா பேசுவ அம்மா கிட்ட?
அக்கா அக்கா செல்வி அக்கா இருங்கக்கா. ஒன்றும் இல்லைங்க, அவங்க கேரக்டராகவே மாறிட்டாங்க.
அட ஆமா இல்லை, சரி சரி விடு தம்பி, சாரி. ஆ பரவாயில்ல தம்பி, பெரிய பொண்ணுக்கு என்னை அம்மாவா போட்டு என் இமேஜை காலி பண்ணிடுவீங்கன்னு நினச்சேன். அப்படி எதுவும் பண்ணலை, சின்ன பொண்ணாதான் இருக்கு. ஆ எழில் தம்பி, இந்த பொண்ணை விட நான் யூத்தா இல்லை?
அக்கா
பாத்தியம்மா, நான் சுடிதாரெல்லாம் போட்டிருக்கேன். நான் இது மாதிரி போட்டதே இல்லை, ஆனால் போடணும்னு ஆசையெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் போட வாய்ப்பு வரும்னு கனவுல கூட நினச்சி பார்க்கல. எல்லாம் எழில் தம்பினால தான் நடந்திருக்கு. நான் அழகா இருக்கேன்ல?
ம்.
அக்கா எப்பவுமே இப்படிதான்.
உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
ஆ ஆ போங்க போங்க, போய் பேசிட்டு வாங்க.
ஆ அக்கா நான் இதை வந்துடுறேன்க்கா, வாங்க.
ஆ சரிங்க தம்பி.
சொல்லுங்க.
அது
ஏங்க நீங்க ஓகேவா? ஒரு மாதிரியாவே இருக்கீங்க, ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆ அதெல்லாம் இல்லைங்க.
ம் உங்க அம்மாவோட பார்ட் மட்டும்தாங்க பாக்கி இருந்தது. செல்வி அக்காவை பார்த்தீங்களே, எங்க வீட்டில் தான் அவங்க வேலை செய்கிறாங்க. எங்க அம்மாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி அவங்க. ஷூட்டிங் எல்லாம் பக்காவா முடிஞ்சிருச்சுங்க. நம்ம படம் இன்னும் ரெண்டு நாள்ல கம்ப்ளீட்டா எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிடும். உடனே அனுப்பிடுவோம். கண்டிப்பா நம்ம தான் காம்படிஷன்ல ஜெயிக்க போறோம். அப்புறமா நீங்க ஒரு Star, உங்க அம்மா செல்வி அக்கா ஒரு Star.
அது விஷயமாதான் நான் உங்ககிட்ட பேச வந்தேன். தப்பா நினைக்காதீங்க, இந்த படத்தை நீங்க அனுப்பக்கூடாது.
ஏங்க என்னாச்சு?
என் வீடு வேற மாதிரிங்க. அவங்க ரொம்ப கன்சர்வேட்டிவ். அவங்களுக்கு இதெல்லாம் புரியாது. இதெல்லாம் யோசிச்சுதான் நான் அப்பவே வேண்டான்னு சொன்னேன். ஏன் தப்புதான், என் சைட்ல நான் சரியா நின்றுக்கணும். தயவு செஞ்சு நீங்க எதையுமே அனுப்பக்கூடாது.
எப்படிங்க இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு எல்லா ஒர்க்கும் ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சுங்க. இப்ப போய் அனுப்பக்கூடாதுன்னு சொன்னா எப்படிங்க?
எனக்கு தெரியும் இது உங்களோட ட்ரீம். இதுல நீங்க ஜெயிச்சா உங்களுக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு. எல்லாமே எனக்கு தெரியும். தயவு செஞ்சு வேற யாரையாவது வச்சு ஒர்க் பண்ணி இந்த படத்தை அனுப்புங்க. ஆ, அதான் எங்க காலேஜ்ல உங்க ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணு நடிக்கிறேன்னு சொன்னால, அவளை வச்சு நடிக்க வைக்க பாருங்களேன். நான் ஒர்க் பண்ண படத்தை தயவு செஞ்சு அனுப்பிடாதீங்க ப்ளீஸ்.
ஏங்க அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. அனுப்புறதுக்கான லாஸ்ட் டேட் இன்னும் ரெண்டு நாள் தாங்க இருக்கு. திரும்பவும் ஷூட் பண்ணணும்னா மறுபடியும் ஒரு வாரம் ஆகுங்க. அதுவும் இல்லாம என்கிட்ட இருந்த எல்லா காசுமே நான் இதில் போட்டுட்டேங்க.
ஐயோ, எனக்கு எல்லாமே தெரியுதுங்க. ஆனாலும் சொல்றேன், என்னால இதுல உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. எங்க வீட்டுக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. என்னோட அப்பா அம்மா ஊருக்கு போயிடுவேன்னு சொல்றாங்க. எனக்காக இந்த ஊருக்கு வந்தவங்க அவங்க. அதெல்லாம் நிறைய கதை இருக்குங்க, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஏங்க உங்களோட பதட்டம் அவங்களோட பயம் எல்லாமே எனக்கு புரியுதுங்க. ஆனா இந்த படம் எங்கேயுமே ரிலீஸ் ஆகாது. உங்களை பார்த்தா அவங்க கிட்ட யாருமே சொல்ல போறது கிடையாதுங்க.
ஷோ, அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது. நீங்க என்கிட்ட இப்படி ரெக்வெஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். உங்க கஷ்டம்லாம் எனக்கு தெரியுது. ஆனா ஏன் கஷ்டம் அதை விட பெரிய கஷ்டங்க. அது உங்களுக்கு தெரியாது, என்னால சொல்லவும் முடியாது. தயவு செஞ்சு நான் நடிச்ச பார்ட் எதையுமே யூஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க.
ஏங்க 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 ஒரு நிமிஷங்க. ஏங்க சொல்றத கேளுங்க. ஏங்க ப்ளீஸுங்க.
வேண்டாங்க,
ஏங்க ஏங்க அப்படி பண்றீங்க? நீங்களே அப்படி பண்ணா எப்படிங்க?
நான் இப்படி கேக்குறது தப்பு தான், எனக்கு தெரியுது. ஆனா எனக்கு ஒரு வழி இல்ல. தயவு செஞ்சு என்னை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க ப்ளீஸ்.
ஏங்க ப்ளீஸுங்க. ஏங்க நான் சொல்றத கேளுங்க. அமிர்தா நில்லுங்க.
வாங்கம்மா.
வாங்க ஆண்டி.
வாங்க.
வாம்மா ஜெனி, உன் புருஷன் காஃபி கேட்டான், போட்டு கொடு.
வேணாம் ஜெனி, இப்பதானே வந்திருக்க, அப்புறமா போட்டுத்தா. சரி வா உட்கார்.
ம் ஆண்டி உட்காருங்க.
ஏம்மா, போன காரியம் என்னாச்சு? ஏதோ யோசனையிலே இருக்க மாதிரி இருக்க.
அது வந்து மாமா.
ஆமா, எங்க போனீங்க நீங்க? அதான் டப்பா எல்லாம் வித்துருச்சே, எங்க போறேன்னு சொல்லிட்டு போன நீ?
சொல்லிட்டு தான் போனேன்ல அத்தை.
அதுதான் எங்க போனேன்னு இன்னொரு வாட்டி சொன்னா என்ன?
ஒன்னும் இல்ல பாட்டி, நான் கூட்டிட்டு போன கான்வென்ட்ல நிறைய மசாலா ஆர்டர் கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி ஆன்லைன்லயும் விக்கலாம்ல.
ம்,
இப்ப நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணா ஆப்லயே கொண்டு வந்து குடுக்கறாங்கல்ல, அந்த மாதிரி ஆப்ல நம்ம கனெக்ட் ஆயிட்டோம்னா நம்ம மசாலா எல்லாத்தையும் ஆன்லைன்லயே விக்கலாம் பாட்டி.
ம்,
இது எழில் கொடுத்த ஐடியா தான்.
சூப்பர்மா, இது நல்ல ஐடியாவா இருக்க.
ம்
அதான் மசாலா பண்ணா ஆன்லைன்ல விற்க போறீங்களே, அப்புறம் எங்க போயிட்டு வரீங்க மாமியாரும் மருமகளும்?
இல்ல அத்தை, அதை அப்படியே விற்க முடியாது போல இருக்கு. அதான் அந்த கம்பெனில போய் எங்களோடத உங்க கம்பெனில சேர்த்துக்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்க போனோம்.
என்ன உங்க மசாலா எல்லாம் அவங்க வித்து தரேன்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல அத்தை, அவங்க கம்பெனி நம்ம மசாலா பொடியெல்லாம் வித்து தரணும்னா நமக்கு சொந்தமா பவுடர் பண்ற மிஷின்லாம் இருக்கணுமா?
பவுடர் பண்றதெல்லாம் சொந்தமா இருக்கணும்னா என்ன ரைஸ் மில் வேணுமா?
பாட்டி இல்ல, அவ்ளோ பெரிய செட்டப்லாம் இல்ல, சின்னதா பெரிய இந்த மிக்சர் கிரைண்டர்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கணும். அவங்க வந்து பாப்பாங்க, பாக்குறப்ப நம்ம கிட்ட ஒரு பேசிக்கான செட்டப் இருக்கணும். மசாலா பொடி தயாரிக்க தகுதியானவங்களா அப்படின்னு அவங்க பாப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மள அதுல அவங்க ஆட் பண்ணிப்பாங்க.
சரியா போச்சு. அடுத்து ரைஸ் மில் ஆரம்பிக்க போறேன்னு கிளம்ப போறியா? ஏன் பாக்கியா, உனக்கு வேற வேலையே இல்லையா?